Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் நாம் வேர்க்கடலையை தான் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்பவும் ஈஸியாக இருக்குங்க. ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வேர்க்கடலையை நீங்கள் எப்படி வச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டு ஒரு வரப்பிரசாதம் தான். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? கடாயில் ரெண்டு கப்பு அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் தான் இருக்கணுங்க. இப்போ இதை கை விடாமல் நீங்கள் வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த சூடை தாங்க முடியாது, அந்த அளவுக்கு சூடு ஏறணும். அப்போ தான் நம்ம இந்த தோலை உரிக்க ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நான் எல்லா தோலையுமே எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். ரொம்ப நேரம் கண்டினியூஸாக மிக்சியை வந்து ஓட விட்றாதீங்க. ஏன்னா இந்த வேர்க்கடலையிலிருந்து எண்ணெய் வரும், அப்போ நம்மளுக்கு கட்டி ஆயிரும், அதோட பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பிறுபிறுன்னு வர மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் இதே மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரணும். இந்த சுகர் சிரப்போட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம அதை தொட்டு பார்க்கும்போது அது வந்து சிங்கிள் ஸ்ட்ரிங் வந்து வரணும். அதுதான் கரெக்டான அந்த சுகரோட பக்குவம். இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையை நம்ம சேர்த்துடலாம். முக்கியமாக இந்த வேர்க்கடலையை சேர்க்கும் போது ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஸ்லோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆஃப் பண்ணி போட்டுருங்க ஸ்டவ்வை. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. பிடிச்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். அடுத்ததாக நம்ம மில்க் பவுட்ரு சேர்க்க போகிறோம். கால் கப்பு அளவுக்கு மில்க் பவுட்ரு அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் வந்து மில்க் பவுட்ரு எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம பால் எடுத்துக்கணும். அந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளேமை நீங்கள் மீடியமில் வச்சுக்கலாம். விடாமல் நீங்கள் கிண்டி விடணும், கை எடுக்கவே கூடாது, அடியில் பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா நீங்கள் கிண்டி விட்டே இருங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக இந்த ஸ்வீட்டை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். கையில் மிக்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா அது நல்லா கொதிக்குது. அதுக்காக ஒரு பட்டர் சீட்டில் நான் நடுவில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு அதில் இந்த ஸ்வீட்டை நான் போட்டுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டர் சீட்டை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும் போது நல்லா கட்டி ஆயிரும். கட்டி ஆகிட்டு ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும். அந்த டைமில் நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உருண்டை மாதிரி உருட்டி சூப்பராக நல்லா த உள்ளங்கையில் வச்சு தட்டினீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிருங்க. வேர்க்கடலை வாசத்தோடு இந்த ஸ்வீட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வேர்க்கடலையும் பாலும் சேர்ந்த இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி நான் எல்லா வேர்க்கடலை ஸ்வீட்டையும் செஞ்சு வச்சிடுறேங்க. அழகுக்காக அதே வேர்க்கடலையே நான் நடுவில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, வேறு ஏதாவது நட்ஸு வைக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கான ரெசிபி பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஓகே, அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.